கர்த்தருக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் உங்களை நான் அன்போடு வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். கர்த்தரை துதிக்கப் போகிறோம். சேர்ந்து ஒரு பாடலை பாடலாம். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். உன் தலையை உயர்த்துவார், உன்னை மேன்மை படுத்துவார். உன் தலையை உயர்த்துவார், உன்னை மேன்மை படுத்துவார். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். மலைகளெல்லாம் உன் வழிகளாகும், உன் பாதைகள் உயர்த்தப்படும். மலைகளெல்லாம் உன் வழிகளாகும், உன் பாதைகள் உயர்த்தப்படும். வாலாக்காமல் உன்னை தலையாக்குவார், கீழாக்காமல் உன்னை மேலாக்குவார். வாலாக்காமல் உன்னை தலையாக்குவார், கீழாக்காமல் உன்னை மேலாக்குவார். உன் தலையை உயர்த்துவார், உன்னை மேன்மை படுத்துவார். உன் தலையை உயர்த்துவார், உன்னை மேன்மை படுத்துவார். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். உன் தலையை உயர்த்துவார், உன்னை மேன்மை படுத்துவார். உன் தலையை உயர்த்துவார், உன்னை மேன்மை படுத்துவார். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். நல்ல தகப்பனே, எங்களை பெயர் சொல்லி அழைச்சிருக்கீங்க.
எங்களை பேர் சொல்லி அழைச்சு அறிஞ்சிருக்கிறீங்க, அதுக்காக உமக்கு நன்றி. உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, யாத்திராகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, இந்த வாசித்து கேட்ட வேதவசனத்தில் ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை எப்படி அழைச்சிருக்கிறார் என்கிற ஒரு அருமையான வார்த்தை. மோசே ஆண்டவருடைய சமூகத்தில் போய் ஜெபம் பண்ணுறார். அவர் ஜெபம் பண்ணும்போது சொல்கிறாரு, ஆண்டவரே தேவரே, இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போ என்று நீங்கள் எனக்கு சொன்னீங்க, ஆனாலும் என்னோடு கூட இன்னாரை அனுப்புவேன் என்பதை நீர் எனக்கு அறிவிக்கவில்லை. உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்று நீங்கள் சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி மோசே தேவ சமூகத்தில் போய் ஜெபம் பண்ணுறார். ஒரு மகிமையான ஊழியத்தை செய்வதற்காக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷன்தான் இந்த மோசே என்கிற மனுஷன். அந்த மோசேயை குறித்து ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நான் பேரு சொல்லி அழைச்சிருக்கிறேன். ஆண்டவர் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் பேர் சொல்லி அழைச்சிருக்கிறார். நாம் எல்லாரும் சிறப்பானவங்க என்பதற்கு வேதம் பல ஆதாரங்களை நமக்கு சொல்லுகிறது. நம்மளை ஆண்டவர் ஏன் பேர் சொல்லி அழைச்சிருக்கிறாரு? நம்மளை சிறப்பான ஒரு நோக்கத்துக்காக அழைச்சிருக்கிறார். அதான் முக்கியம். இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்குள்ளே வந்த எல்லாரையும் ஏதோ ஒரு நோக்கத்துக்காகத்தான் ஆண்டவர் அழைச்சிருக்கார். நம்மளை ஆண்டவர் சும்மா ரட்சித்து அப்படி பரலோகத்துக்கு மட்டும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இல்லை, அது ரொம்ப பிரதானமான ஒரு விஷயந்தான். ஆனாலும் நம்ம மேலே வச்சிருக்கிற அழைப்பில் ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது. இது சிலருக்கு புரியும், இது சிலருக்கு புரியாது. யாரெல்லாம் தேவன் என்னை ஒரு நோக்கத்துக்காக அழைத்திருக்கிறார் அப்படிங்கிறத யாரெல்லாம் புரிஞ்சுக்கிடுறாங்களோ அவங்க உண்மையிலே தேவனுடைய சமூகத்தில் தேவனுக்காக மிகவும் பிரயோஜனம் உள்ளவங்களாக இருப்பாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னும் ஒரு வசனம் கூட நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். யாத்திராகம புஸ்தகம் 35 30, 31 ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன். பின்பு மோசே இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, பாருங்கள், கர்த்தர் யூதாவின் கோத்திரத்தில் ஊரின் மகனாகிய ஊரியின் குமாரன் பெசலெயேலை பெயர் சொல்லி அழைத்து அவன் விசித்திரமான வேலைகளை யோசித்து செய்யவும் பொன்னினாலும் வெள்ளியினாலும் வெண்கலத்தினாலும் வேலை செய்யவும். அப்படி ஆண்டு தொடர்ந்து சொல்றார் 32ல், ரத்தனங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கவும், மரத்தின் சித்திர வேலை செய்து சகல வினோதமான வேலைகளை செய்யவும் அவனுக்கு ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் அருளி அவன் சகல வேலைகளையும் செய்யும்படி தேவ ஆவியினாலே அவனை நிரப்பினார். பார்த்தீங்களா, இங்கே பெசலியேல் என்கிற ஒரு மனுஷனை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார். எதுக்காக தெரியுமா? சில விசித்திரமான வேலைகளை செய்யணும் ஆண்டவருக்காக. ஆலயத்தில், ஆசரிப்பு கூடாரத்தில் உபயோகப்பட வேண்டிய பொருட்களை எல்லாம் செய்வதற்கு ஒரு விசேஷித்த மனுஷனாக அவனை தேர்ந்தெடுத்திருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் இந்த உலகத்தின் பார்வையில் அற்பமாக எண்ணப்படலாம். உங்களை எல்லாரும் உதவாதவர்கள், பிரயோஜனமற்றவர்கள், பயனில்லாத பாத்திரம், வெட்டியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இப்படியெல்லாம் உங்களை சொல்லி உங்கள் வீட்டார், குடும்பத்தார், பெற்றோர்கள் கூட சில பிள்ளைகள் அப்படி சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க. உங்கள் மனைவி உங்களை சொல்லியிருக்கலாம், கணவர் உங்களை சொல்லி, யாரோ ஒருத்தங்க உங்களை ஒன்றுக்கும் உதவாதவங்கன்னு சொல்லி ஒதுக்கி இருக்கலாம். அப்படி ஒதுக்கப்பட்டு ஒடுங்கி போயிருக்கீங்களா? இன்றைக்கி நீங்கள் அந்த மனுஷன் சொன்ன வார்த்தையை குப்பையில் எரிஞ்சிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் போய் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே என்ன நீங்கள் ஏன் அழைச்சிருக்கீங்க அப்படின்னு மட்டும் ஜெபம் பண்ணி கேட்டு பாருங்கள். உங்களை குறித்து ஆண்டவர் சொல்கிறத கேட்டிங்கன்னா நீங்கள் வியந்து போயிடுவீங்க. என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய 21வது வயதில் தான் நான் கர்த்தருடைய ஊழியத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்டேங்கிறத ஆண்டவர் எனக்கு சொன்னார். அதுவரையிலும் என் வீட்டில் உள்ளவங்களுக்கு நான் ஒரு வேதனையானவனாக இருந்தேன், பிரயோஜனமற்றவனாக இருந்தேன், என் காலங்களை வீணடித்து கொண்டிருந்தேன், பயனற்ற ஒரு பாத்திரமாக இருந்தேன். ஆண்டவர் சொன்னார், உன்னை நான் இருளில் இருக்கிறவர்களை ரட்சிக்கவும் அந்தகாரத்தில் இருக்கிறவர்களை மீட்கவும் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறேன்னு சொன்ன உடனே எனக்குள்ள ஒரு அவ்வளோ பெரிய சந்தோஷம். அன்றையிலிருந்து கர்த்தர் சொன்னதை அப்படியே கேட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே வந்தேன். ஆண்டவரே இப்படி சொல்லியிருக்கீங்களே, என்னை பயன்படுத்துங்கன்னு சொல்லி ஜெபித்து கொண்டே வந்தேன். ஆண்டவருடைய கிருபையினால், ஆண்டவருடைய இரக்கத்தினால இன்றைக்கு அநேகருக்கு என்னை பயனுள்ள ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாக ஆண்டவர் வழிநடத்தி கொண்டு வரார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களையும் தேவன் பயனுள்ள பாத்திரமாக விசேஷ ஒரு நோக்கத்துக்காகத்தான் பேர் சொல்லி அழைச்சிருக்கார். அதனால் மனுஷன் சொன்ன வார்த்தையெல்லாம் கேட்டு மனமடி வாயிராம போய் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் அழகாக உங்களை பயன்படுத்துவார். நீங்கள் ஆயிரங்களுக்கு லட்சங்களுக்கு ஆண்டவருக்கு பயனுள்ளவங்களா மாறுவீங்க. நல்ல தகப்பனே, எங்களை பயனுள்ள பாத்திரமாக, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக மாற்றப் போகிற நல்ல கிருபைக்காய் நன்றி. தொடர்ந்து கூட இரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.